சிங்கப்பூர் வெளியுறவுத்துறை அமைச்சர் காசி விஸ்வநாதன் சண்முகம் இன்று முதல்வர் ஜெயலலிதாவை சந்தித்தார். சென்னை மவுலிவாக்கத்தில் 11 மாடி கட்டிடம் இடிந்து விழுந்த பகுதியில் கடந்த 7 நாட்களாக நடந்து வந்த மீட்பு பணிகள் நிறைவடைந்தன. சென்னை மற்றும் புறநகர பகுதியில் கட்டப்படும் புதிய அடுக்குமாடி குடியிருப்புகள் சி.எம்.டி.ஏ அதிகாரிகள் இரண்டாவது நாளாக சோதனை. சென்னை கட்டிட விபத்தில் சிக்கிக் கொண்டவர்களை உயிருடன் மீட்பதே சவாலாக இருந்தது-தீயணைப்புத்துறை இணை இயக்குனர் தகவல். சென்னை கட்டிட விபத்தில் உயிரிழந்த அடையாளம் காண முடியாத உடல்கள் மரபணு சோதனை மூலம் அடையாளம் காட்டப்படும். ஆந்திர அமைச்சர் கிம்முடி மிர்னாலி அறிவிப்பு. மவுலிவாக்கம் கட்டிடம் இடிந்து விழுந்ததற்கு யார் பொறுப்பு? தமிழக அரசுக்கு Karunanidhi கேள்வி. சென்னை மவுலிவாக்கம் கட்டிட விபத்து குறித்து சிபிஐ விசாரணை நடத்த வேண்டும் பாமக நிறுவனர் ராமதாஸ் அறிக்கை. மக்களவைத் தேர்தலில் ஆளும் கட்சியினர் ஏராளமாக முறைகேடுகளில் ஈடுபட்டதாக திமுக குடியரசுத் தலைவரிடம் மனு அளித்துள்ளது. சென்னை காவல்துறை கூடுதல் தலைவர் சைலேந்திர பாபுவுக்கு எதிராக சென்னை உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட மனு தள்ளுபடி செய்யப்பட்டது. நித்யானந்தாவின் வருகைக்கு எதிர்ப்பு தெரிவித்து கருப்பு கொடி காட்ட அனுமதி கேட்ட தம்பதியருக்கு காவல்துறை அனுமதி மறுப்பு. மதுரை காமராஜர் பல்கலைக்கழக துணைவேந்தர் கல்யாணி மதிவாணனின் பதவி நீக்கத்திற்கு உச்சநீதிமன்றம் இடைக்கால தடை உத்தரவு பிறப்பித்தது. மக்களுக்காக மதிமுக தொடர்ந்து போராடும், நாகர்கோவிலில் வைகோ உறுதி. சேலத்தில் கட் அவுட் வைக்கும் பிரச்சினை, தேமுதிக எம்எல்ஏ சுபா அவரது குடும்பத்தார் 3 பேர் மீது காவல்துறை வழக்கு பதிவு செய்துள்ளனர். திருச்செந்தூரில் ரயில் மறியல் செய்ய முயன்ற நாம் தமிழர் கட்சியினர் 23 பேரை காவல்துறையினர் கைது செய்தனர். கோவையில் இந்து முன்னணி பிரமுகர் மீது பொய் வழக்கு போடுவதாக கூறி இந்து முன்னணியினர் கோவை ராமநாதபுரம் காவல் நிலையத்தை முற்றுகையிட்டனர். சிவகாசியில் சட்டவிரோதமாக வீட்டில் பட்டாசு தயாரித்த 4 பேரை காவல்துறையினர் கைது செய்தனர். உரிமம் ரத்து செய்யப்பட்ட தனியார் கிடங்கில் இருந்து வெடிபொருட்கள் அப்புறப்படுத்தப்படும். சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளையில் தமிழக அரசு ஒப்புதல். கார் பருவ சாகுபடிக்கு பாபநாசம் அணையிலிருந்து தண்ணீர் திறந்துவிடப்பட்டது. இதன் மூலம் 18,090 ஏக்கர் நிலங்கள் பாசன வசதி பெறும் என அமைச்சர் செந்தூர் பாண்டியன் தகவல்.
யூடியூப் வாட்ச் பண்ணுற நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ரெட் பிக்ஸுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.